நம்ம கல்லீரல்ல பிரச்சனை இருந்தா அது கைகள்ல தெரிஞ்சிருமா? இது உங்களுக்கு தெரியுமா? நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நச்சையும் நீக்கி ஹார்மோன்களை சமச்சீரா வச்சிருக்கிறது கல்லீரல் தான். ஆனா அந்த கல்லீரலில் குறைபாடு வந்தா நம்ம கை சிவக்கும், நகம் மாறும், நடுக்கம் வரும்னு சொல்றாங்க. இந்த அறிகுறிகள் சும்மா இல்ல. சில நேரங்கள்ல அது கல்லீரல் சிரோசிஸ் வரைக்கும் போறத குறிக்கலாம். உங்க கை நடுக்கம் இல்ல அரிப்பு சாதாரண விஷயம்னு நினைக்காதீங்க. ஒரு செக்கப் ரொம்ப முக்கியம். உள்ளங்கை சிவப்பா இருந்தா அது பால்மர் எரிதெமா, ஈஸ்ட்ரோஜன் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். விரல்கள் வளைஞ்சு உள்ளங்கை தோலும் தடிச்சா அது டூபுய்ட்ரன்ஸ் கான்ட்ராக்சர். இதுவும் கல்லீரல் சிரோசிஸ் அறிகுறிதான். நகத்தோட நுனியில மட்டும் வெள்ளையா இருந்து அப்புறம் ரோஸ் நிறத்துல இருந்தா அது டெரிஸ் நெயில்ஸ். கல்லீரல் மட்டும் இல்ல, இதய பிரச்சனையாவும் இருக்கலாம். உள்ளங்கையில அடிக்கடி அரிப்பும் பொறி பொறியுமா இருக்கா? கோலஸ்டேசிஸ்ன்ற கல்லீரல் பாதிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. கல்லீரல் பிரச்சனைன்னா சோர்வு, மஞ்சள் காமாலை மட்டும் இல்ல, இந்த கை அறிகுறிகளும் இருக்கு. உங்க கைகள்ல இந்த மாதிரி மாறுதல் தொடர்ந்து இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு மருத்துவரை உடனே போய் பாருங்க. அலட்சியப்படுத்தாதீங்க.